Okay,
Time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை வண்டல் மண்ணின் மைந்தர் கண்ணதாசன் சார்பாக தாளையடி கோட்டை we Murugesan அம்பலம் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் பையூர் NNK நவனி நண்பர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை வண்டல் மண்ணின் மைந்தர் கண்ணதாசன் சார்பாக தாளையடி கோட்டை we Murugesan அம்பலம் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் பையூர் NNK நவனி நண்பர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காளையின் சிறந்த காளை.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மண்ணின் மைந்தர் மலேசியா தொழிலதிபர் இளையராஜா மாரிஸ் குடும்பத்தார்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 2001 சிறப்பு பரிசு அத்துணை மாடுகளுக்கு இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சி அனைத்து மாடுகளுக்கு 2001 3001 வாரி வழங்கிக் கொண்டிருக்கின்ற மலேசியா தொழிலதிபர் மண்ணின் மைந்தர் இளையராஜா மாரிஸ் குடும்பத்தார்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக கோடான கோடி நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்ற.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக மதுரை மாவட்ட அரிட்டாபட்டி வடமாடு புகழ் அண்ணன் காட்டு ராஜா தினேஷ் அவர்கள் சார்பாக 501 சிறப்பு பரிசு.
மேலும் சிறப்பு பரிசாக மேமங்கல மண்ணின் மைந்தர் யுகன் எர்த்மூவர் உரிமையாளர் திரு கருணாகரன் அவர்கள் சார்பாக 1001 தாளையடி கோட்டை காரையா எர்த்மூவர் உரிமையாளர் சபரீசன் சார்பாக 1001 மண்ணின் மைந்தர் மலேசியா புகழ் இளையராஜா மாரி சார்பாக 2001 மேமங்கலம் மண்ணின் மைந்தர் யுகன் எர்த்மூவர் உரிமையாளர் கருணாகரன் சார்பாக 1001 தாளையடி கோட்டை மண்ணின் மைந்தர் காரையா எர்த்மூவர் உரிமையாளர் சபரீசன் சார்பாக 1001 வண்டல் மண்ணின் மைந்தர் திரு கண்ணதாசன் அவர்கள் சார்பாக 1001 சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்து கொண்டே இருக்கின்றது. வண்டல் மண்ணின் மைந்தர் திரு கண்ணதாசன் அவர்கள் சார்பாக 1001 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு பயணம் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
சீட்டியடிகள் கைதட்டுகள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
சிவகங்கை மாவட்ட தாளடி கோட்டை முருகேசன் அம்பலம் அவரது காலை.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மண்ணின் மைந்தர் வண்டல் MPDC driver Karunakaran அவர்கள், கருணாநிதி அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு.
மேலும் சிறப்பு பரிசாக வண்டல் மண்ணின் மைந்தர் கண்ணதாசன் சார்பாக சீட்டடிகள் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள் உங்களது கரகோசை.
வீரர்களின் ஊக்க மருந்து.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை வண்டல் மண்ணின் மைந்தர் கண்ணதாசன் சார்பாக தாளையடி கோட்டை. இந்த நாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் பசும்பொன் தேசிய கழகம் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக மதுரை மாவட்ட 18ஆம் சுப்பராஜ் தேவர் நினைவாக நேதாஜி காளை. அந்த காளையின் எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் வீரபாண்டி நவநீதன் சேர்வு நினைவு குழு. அதற்கடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக காளையார் கோவில் தர்மமுனீஸ்வர் துணையோடு ருக்குமணி அம்மாள் சார்பாக பிள்ளையார்பட்டி ஏலூர் பத்து நாடு மருதங்குடி வழக்கறிஞர் அஜய் தாகூர் அவரது அரக்கன் காளை. அந்த காளையின் எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் மேலூர் காஞ்சிவனங்குழு வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
தற்சமயத்தில்
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக 5 நிமிடங்கள் நிறைவுற்றது.
காலை களமிறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் முடிவுற்றது. காலை களம் இறக்கப்பட்டு சரியாக 5 நிமிடங்கள் முடிவுற்றது. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை வண்டல் மண்ணின் மைந்தர் கண்ணதாசன் சார்பாக
தாளையடி கோட்டை முருகேசன் அம்பலம் மகன்
கிருஷ்ணமூர்த்தி அவரது வெள்ளிராஜா காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை அடக்கிய வீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்ட மண்ணின் மைந்தர்கள்
சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்றார்.
பையூர் NNK நவனி நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா?
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா,
வண்டல் தாளையடி கோட்டை மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா?
பையூர் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா?
ராமநாதபுரம் மாவட்டம் என்றாலே அந்த உலக நாடுகளையே இந்தியாவின் பக்கம் திரும்பி பார்க்க வைத்த அந்த ஏவுகணை நாயகன் டாக்டர் APJ Abdul Kalam மண்ணிற்கு பெருமை சேர்த்திட தன் சொத்து பத்துக்களை எல்லாம் சொந்த ஊர் பொதுமக்களுக்கு வாரி இறைத்த அந்த பசும்பொன் ஐயாவின் புகழ் ஓங்கிட ராமநாதபுரம் மாவட்டம் தாளையடி கோட்டை.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தேனி சிறப்பு பரிசிலை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க நண்பர்களா, 9 கல்லூரி மாணவர்களா, கருமை நிற நாயகனா,
கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
ஐயா தந்த வீரமா, மறுகளமெல்லாம் வீரர்கள் வரித்தளமான ஆட்டமா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்ல வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா.
இன்றைய வீர அந்த வரலாறு பதிக்க போவது ஒரு காளையா.
நாளைய வரலாறு 9 கல்லூரி மாணவர்களா.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை வண்டல் மண்ணின் மைந்தர் கண்ணதாசன் சார்பாக தாளையடி கோட்டை வி முருகேசன் அம்பலம் அவருடைய கிருஷ்ணமூர்த்தி அவரது வெள்ளி ராஜா காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் அரிட்டாபட்டி வடமாடு புகழ் காட்டு ராஜா தினேஷ் அவர்கள் சார்பாக 501 சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும்
விஸ்வா விஸ்வா ஆகுது விஸ்வா விழாமேடைக்கு வந்துட்டு போங்க.
விழாக்குள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையின் சிறந்த காலை,
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மண்ணின் மைந்தர் வண்டல் இருளையா மகன் கண்ணதாசன் சார்பாக தாளையடி கோட்டை வி முருகேசன் அம்பலம் அவருடைய கிருஷ்ணமூர்த்தி அவரது வெள்ளி ராஜா காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் பையூர் NNK நவனி நண்பர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையிலே பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட்டவா,
சிவகங்கை சீமைக்கு பெருமை சேர்த்திடவா,
அந்த தாளையடி கோட்டைக்கு பெருமை சேர்த்திட்டவா?
சிவகங்கை நகர் பையூருக்கு பெருமை சேர்த்திடவா.
சிவகங்கை மாவட்டம் என்றாலே தூக்கு கயிற்றை முத்தமிட்ட மாமன்னர் மருது பாண்டியர் முதல் ஓங்கிட வெள்ளையனே மருதுருவர் வாழ்வு கண்டு மிரண்டு நின்ற வரலாற்றிற்கு பெருமை சேர்த்திட சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை நகர் பையூர் NNK நவனி நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க நண்பர்களா?
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா. இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக 18ஆம் குடி சுப்பராஜ் தேவர் நினைவாக நேதாஜி காலை, அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்ட வீரபாண்டி நவநீதன் சேர்வு நினைவு கொள்ளும் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் வந்திருக்க நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா,
அறிவு மிக்க நண்பர்களா, 9 கல்லூரி மாணவர்களா, கருமகிர நாயகனா, ஐயா வந்த வீரனா,
கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
வீரத்தை நிலை நாட்டுவதற்கு தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 10 நிமிடம்.
மண்ணின் மைந்தர்,
லாஸ்ட் ஃபார் 10 மினிட்ஸ், கடைசி 10 நிமிடம்.
மண்ணின் மைந்தர் வண்டல் வண்டல் கண்ணதாசன் அவர்கள் சார்பாக 1001 சிறப்பு பரிசு. சிறப்பு பரிசுகள் வந்து கொண்டே இருக்கின்றது.
பதினெட்டாங்கோடு சுப்புராஜ் தேவர் நினைவாக நேதாஜி காலை உரிமையாளர் விழாமடைக்கு வாங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலையா.
மேலும் சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்ட பசும்பொன் தேசிய கழகத்தின் சார்பாக 501 சிறப்பு பரிசு. சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்ட பசும்பொன் தேசிய கழகம் சார்பாக 501 சிறப்பு பரிசு.
சீட்டடிகள் கைதட்டுகள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வீரர்களை ஊக்க மருந்து வெற்றி பரிசை நிலை நாட்டிட
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இன்றைய வீர அந்த வரலாறு உதிக்க போவது ஒரு காளையா?
நாளைய வரலாறு 9 கல்லூரி மாணவர்களா?
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க. உங்களது கரபோசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா?
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி போயிட்டன.
இந்த கடுமையான போட்டியில வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
அவர் சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
ராமநாதபுரம் மாவட்டம்
தாளையடி கோட்டை முருகேசன் அம்பலம் மகன் சபரி சார்பாக கிருஷ்ணமூர்த்தி வெள்ளி ராஜா காலை துடிப்புடன் வள வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை அடக்கம் ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம்
பையூர் NNK நவனி நண்பர்கள் துடிப்புடன் வள வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவுமிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா வந்த வீரமா,
சிறப்பான காலையா, மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, பெண்கள் குலவையிட்டால் காளை சதுராடு,
ஆண்கள் விசில் அடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா?
இல்லை ஆண்களின் விசில் சத்தமா? யார் என்று பொறுத்திருந்த பார்ப்பா.
ஈட்டி அடியுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, வீரர்களை ஊக்க மருந்து
கை தட்டுங்கள். உங்களது கரகோசை ஆக்கம ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை இலை நாட்டிட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
அண்ணே மாட்டினுடைய உரிமையாளர் ஆரவாரம் பண்ணாதீங்கண்ணே. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசிலை பெறுவதற்கு காலையின் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசிலை பெறுவதற்கு காலையின் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா? அறிவு மிக்க நண்பர்களா? 9 கல்லூரி மாணவர்களா?
கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
கருமைய நாயகனா, ஐயா தந்த வீரமா? வருங்களமெல்லாம் வீரர்களை வெறித்தளவான ஆட்டமா?
வீரர்களே களம் காளைக்கா,
இல்ல 9 வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா.
இன்றைய வீர அந்த வரலாறு பதிக்க போவது இரண்டு கொம்புகள் கொண்ட ஒற்றை காளையா,
நாளைய வரலாறு. 18 கைகள் கொண்ட 9 வீரர்களா?
ஐந்தறிவு படைத்த ஒற்றை காளையா?
6 அறிவு படைத்த 9 வீரர்களா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து போயிட்டன.
பரிசுத்தனை சிறப்பு பரிசிலும் பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து போயிட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசிலை பெறுவதற்கு காலையின் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா? அறிவு மிக்க 9 நண்பர்களா?
ஒரு மாட்டோட உரிமையால ஆரவாரம் பண்ணக்கூடாதுன்னு. நேரங்கள் தமிழ்நாடு வடமாடு சங்கத்துடைய விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடைபெறுவது கவனமா இருந்தது. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து போயிட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
வீரத்தை நிலை நாட்டுவதற்கு தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம். லாஸ்ட் ஃபார் 5 மினிட்ஸ், கடைசி 5 நிமிடம்.
சீக்கிரங்கள் கைதட்டுகள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை.
வீரர்களை ஊக்கம் மருந்து.
மாட்டின் உரிமையாளருக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், மாட்டின் ஆரவாரம் பண்ணி வீர வெற்றி வச்சிடும், கவனம் இருந்துக்கணும். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து போயிட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு சீட்டியடிகள் கைப்பற்றிய வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வீரர்களின் ஊக்கம் மருந்து வெற்றி பரிசை நிலை நாட்டிட
காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 4 நிமிடம்.
சீட்டி அடியுங்க.
லாஸ்ட் ஃபார் 4 மினிட்ஸ். கடைசி 4 நிமிடம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து போயிட்டன.
பரிசு சிறப்பு பரிசிலை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, 9 கல்லூரி மாணவர்களா, கருமை நிற நாயகனா,
கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
ஐயா வந்த வீரமா, வருங்களமெல்லாம் வீரர்களை வெறித்தனமான ஆட்டமா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்ல 9 வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா.
இன்றைய வீரன் அந்த வரலாறு பதிக்க போவது ஒரு காளையா.
நாளைய வரலாறு 9 கல்லூரி மாணவர்களா,
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து போயிட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேர கடைசி 3 நிமிடம். லாஸ்ட் ஃபார் 3 மினிட்ஸ். கடைசி 3 நிமிடம். சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை வண்டல் முருகையா மகன் இருளையா மகன் கண்ணதாசன் சார்பாக தாளையடி கோட்டை முருகேசன் அம்பலம் மகன் சபரி சார்பாக கிருஷ்ணமூர்த்தி வெள்ளி ராஜா அவரது காளை. அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் பையூர் NNK நவனி நண்பர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க 9 நண்பர்களா, 9 கல்லூரி மாணவர்களா, கருணையர் நாயகனா,
ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா.
ஐயா வந்த வீரமா.
வீரத்தை நிலை நாட்டுவதற்கு தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 2 நிமிடம். லாஸ்ட் ஃபார் 2 மினிட்ஸ். கடைசி 2 நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி போயிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இன்றைய வீரர் அந்த வரலாறு படைக்க போவது 2 கொம்புகளா.
நாளைய வரலாறு. கைதட்டிய வீரர்கள் உற்சாகப்படுத்துக, உற்சாகப்படுத்துக. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் இறங்கி விட்டன.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களை சிறப்பான வீரர்கள், அழைப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க நண்பர்களா, 9 கல்லூரி மாணவர்களா, அருமையுள்ள நாயகனா, ஐயா நல்ல வீரமா,
சிறப்பான ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருகளமெல்லாம் வீரர்கள் வெறித்தனமான ஆட்டமா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்ல 9 வாழ்க்கை நாளைய வரலாறு.
இன்றைய வீரர் அந்த வரலாறு வதிக்க போவது ஒரு காளையா?
9 கல்லூரி மாணவர்களா,
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஒரே நிமிடம். லாஸ்ட் ஃபார் 1 மினிட். கடைசி ஒரே நிமிடம். சீட்டி அடியுங்கள், கை வெட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்களா, சிறப்புமிக்க வீரர்களா, அறிவுமிக்க நண்பர்களா.
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா? தாளையடி கோட்டை சீட்டி அடிங்கள், கை வெட்டுங்கள். முருகேசன் அம்பலம் அவரது காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. மாட்ட விட்டுங்க.